தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த dharmasthala கேஸை தொடுறதுக்கே பல பேரும் பயப்படுறாங்களே, அது காரணம் பல பேர் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கான்டென்ட் முடிகிறப்ப காரணம் தெரிஞ்சுப்பீங்க. இந்த நியூஸை கவர் பண்ண போன YouTubers அவங்கள போட்டு அடிச்சு பொழந்திருக்காங்க தர்மஸ்தலாவில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த பங்கால் கிராஸ் பகுதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஏரியா இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா சௌஜன்யா, அந்த கேஸை மறக்க முடியாத யாராலையும். இந்த சௌஜன்யா வீடு இருக்கிற பகுதிங்க, அதுக்கு அருகில் இருக்கிறது தான் இந்த பங்கால் கிராஸ். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வராங்க. யூடியூப் சேனல்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு 4 பேர். அதில் ஒருத்தர் பேர் அஜய், இன்னொருத்தர் அபிஷேக், மூணாவதாக விஜய், அண்ட் இன்னொரு பர்சன் பேர் தெரியல, பட் அவர் கேமராமேனுங்க. ஓகேவா? இப்படி 4 பேர் வராங்க. வந்தவங்க இந்த ரஜத் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிக் பாஸ் கன்னடாவில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்தவர். இவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல எப்போல இன்டர்வியூஸ் நடக்குன்னா எதை பற்றி நடந்திருக்குன்னு கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ரைட்டு. இப்படி போய்கிட்டு இருக்கா அந்த இடத்துல திபு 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 திபுன்னு ஒரு 50லேருந்து 60 பேருக்கு மேலே வந்து குவிய ஆரம்பிக்கிறாங்க அந்த பகுதியில். வந்தவங்கெல்லாம், நீ என்ன கோயிலுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கியா, புனிதமான இந்த தலத்தை கெட்ட பேர் உருவாக்கிட்டு இருக்கியா, அது இதுன்னு சொல்லிட்டு அந்த YouTubers இருக்காங்க பாருங்க, அவங்ககிட்ட முதல்ல பேச ஆரம்பிச்சவங்க கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு கட்டத்தில். அவ்வளோ பேர் ஒரு பக்கம், அந்த யூடியூப் சேனலை சேர்ந்தவங்க இருக்காங்களா அவங்க ஒரு பக்கம். கான்ஃப்ளிக்ட் அப்படியே அரைசாக ஆரம்பிச்சதுங்க. அவங்க வந்த விஷயம் ஒன்று, பட் கோயிலுக்கு களங்கம் கற்பிக்கிறன்ற மாதிரி சொல்லி மொத்த மொத்தம் மொத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் இந்த யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த சேனல் வச்சுருக்கவங்க என்ன பெருசாக ஏர்ன் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? ஆனால் பார்த்தீங்களா, அவங்க வச்சிருக்க எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பதம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கொண்டு வந்த மைக்கு அதோட நிலவரம் இதுதான். இது மட்டும் கிடையாது, இந்த கேமராலாம் கொண்டு வந்திருப்பாங்களே, அச்சு வச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதை வாங்க அந்த பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாங்களோ அந்த கேமராஸும் போயிடுச்சு. இது பார்த்தாலும் அந்த வண்டி, அந்த பசங்க வந்த வண்டி, அதையும் ஃபுல்லாக அடித்து காலி பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி அந்த பசங்களை ஒரு பக்கம் டேமேஜ் பண்ணிட்டாங்க. இது பார்த்தா அவங்க கொண்டு வந்த கேமரா, மைக்கு, வண்டின்னு இது எல்லாத்தையும் சேர்த்து டேமேஜ் பண்ணி வச்சிட்டாங்க. ஒருத்தர் 2 பேர்னா சமாளிக்கிறதே கஷ்டங்க, 50-60 பேர்னா பாவம் அந்த 4 பேர் என்ன பண்ண முடியும்? இந்த போலீஸ் இருக்காங்களே, அவங்க அங்கே வந்து தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த போலீஸையும் த்ரெட் பண்ணதெல்லாம் அவங்க மேலே கை வச்சிருக்கானுங்களாம். இதான் அடுத்த கட்ட கொடுமையே. போலீஸ் அதுக்கப்புறம் மைல்டாக லத்தி சார்ஜ் மட்டும் பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல.
ಸಮಸ್ಯೆ ಏನು ಹೇಳಲ್ರಲ್ಲ.
ಇವರು Dharmasthala ಅವ್ರದ್ದು ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಿದ್ರು ಒಬ್ರು ಮೀಡಿಯಾದವರು. ಮೀಡಿಯಾದವರೆಲ್ಲ ಇದಾಗ್ತಿದಲ್ಲ, ಎಲ್ಲ ಬಾಡೀಸ್ ಎಲ್ಲ ತೆಗೀತಿರೋದು.
ಅದ್ರ ಬಗ್ಗೆ ರೀ ಅದು.
ಅದಕ್ಕೆ ಡಿ ಗ್ಯಾಂಗ್ ಅವರೆಲ್ಲ ಬಂದು ಆ ಮೀಡಿಯಾದವ್ರಿಗೆಲ್ಲ ಹೊಡೆದಾಕಿ, ಅವ್ರ ಕ್ಯಾಮ್ರಾ ಎಲ್ಲ ಹೊಡೆದಾಕಿ ಅವ್ರನ್ನ ಸಾಯಿಸಾಕ್ತಿದ್ರು. ಅಸಂಖ್ಯ ಪೊಲೀಸ್ ಬಂದ್ರು. ಇವಾಗ ಇದೆಲ್ಲ ಅವರು ವೀರೇಂದ್ರ ರೆಡ್ಡಿ ಮಕ್ಕಳು
ಇದು ಹೊಡೆದಾರ ಪೊಲೀಸರ.
ಹೊಡೆದವ್ರೆ, ಪೊಲೀಸವ್ರು ಹೊಡೆದಿಲ್ಲ ಒಮ್ಮೆ. Hello everyone. The thing is like today Kudla Rampage, Sanchari Studio and United Media were covering some videos, and out of nowhere our 100 D-gang members attacked them. They brutally attacked them, and also they have destroyed their cameras and all. And now when we are ready to file the case, peoples have gathered here to intimidate us. So these are the peoples who are from D-gang.
Cut ಬೆಳಗಿದೆ sir. ಹಾಂ ಸರ್, ಕಟ್ ಬೆಳಗಿದೆ ಹೊಡೆದ್ರ ಕಟ್ ಹೊಡ್ಬಿಟ್ರಿ.
Hospital admit ಆಗಿದೆ.
ಎಷ್ಟು ಮಂದಿ ರೀ? ಎಷ್ಟು ಮಂದಿ ಮಾಡ್ಯಾರ? ಎಷ್ಟು ಮಂದಿ ಹೊಡೆದಾರ? ಎಷ್ಟು ಮಂದಿ ಪೆಟ್ಟಾಗ್ಯಾರ?
3 ಜನ ಸಾರಿ ಹೊಡೆದವ್ರೆ, 100 ಜನ ಸೇರಿ ಹೊಡೆದವ್ರೆ.
100 ಮಂದಿಗೂ ಪೆಟ್ಟ, 100 ಜನ ಸೇರಿ ಇಬ್ಬರಿಗೆ ರೀ, 3 ಜನ ರೀ.
3 ಜನ ಇದೆ.
ಪೊಲೀಸರನ್ನ ಅಲ್ರಿ.
ಪೊಲೀಸವ್ರು ಬಂದಕ್ಕೆ ಬಚಾವ್, ಇಲ್ಲದೆ ಅವ್ರನ್ನ ಹೊಡೆದಾಕ್ತಿದ್ರು. ಅಲ್ಲ ಸರ್, ಅವ್ರು ಹೊಡೆದಿರೋ ನೀವು ನಮ್ಮನ್ನ ಕಳ್ಸುದ ಸರ್? ಅವ್ರನ್ನ ಕಳ್ಸ್ಬೇಕಿಲ್ಲ ಸರ್. ಹೇಳಿ ಹೇಳಿ. ನಾವು ಗಲಾಟೆ ಅಲ್ಲ ಸರ್, ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ಲಿಕ್ಕೆ ಬಂದಿರೋ ಸರ್. ಹೋಗ್ತೀವಿ, ಬರ್ಬೇಕಲ್ಲ. ಅವ್ರನ್ನ ಕಳ್ಸಿ ಬಸ್, ನಮ್ಗೆ ಹೆದರಿಕೆ ಆಗ್ತಿದೆ. ಕಳ್ಸಿ ಅವ್ರನ್ನ ಹಾಗಾದ್ರೆ ಕಳ್ಸಿ ಕಳ್ಸಿ, ಎಲ್ಲರ ಕಳ್ಸಿವಾ? ಹಾ ಸರ್, ಹೊಡೆದು ಕಳ್ಸಿದ್ರೆ ಹೊಡ್ ಸರ್. ಕಳ್ಸಿ ಹಾಗಾದ್ರೆ. ಅವ್ರೇನು ಬಂದು ನೋಡಿ ಕಲ್ಲಲ್ಲಿ ಎಸೆದಿದ್ದಾರೆ.
ನೀವು ಅಲ್ಲಿ ನೋಡಿ, ನಾವೇನ್ ಮಾಡ್ತಿಲ್ಲ ಸರ್, ಅಲ್ಲಿ ಅವರೇ ನೋಡ್ಕೊಳ್ಳಿ.
அந்த 4 பேரை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க ஹாஸ்பிட்டலில். இந்த உஜ்ரேல இருக்க ஹாஸ்பிட்டலில் தான் இந்த 4 பேரும் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த பெனகா ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த 4 பேர் நிலைமை இதுதான். பட் என்ன, அதில் ஒருத்தர் மட்டும் கிரிட்டிக்கலாக இருக்கிறதா ஒரு செய்தி வெளியே வந்துக்கிட்டு இருக்குங்க. அதுவும் அந்த பர்டிகுலர் நபர் ஒருத்தர் ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காப்புல. அவரு வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோவும் போய்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ஒரு சோர்வாக இருப்பாப்புல, கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும். அதனால தான் அந்த வீடியோ உங்களுக்கு காண்பிக்கல. பட் அந்த வீடியோ இப்போ வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு பல இடங்கள்ல. இந்த 4 பேர் நிலைமையை பார்த்துட்டிங்களா? செய்தி சேகரிக்க போனவங்களுக்கு இந்த நிலைமை. ஆக்சுவலாக இந்த dharmasthala போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியும் சரி, அப்புறம் இந்த 4 பேர் அட்மிட் பண்ணப்பட்டிருக்க ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியும் சரி, மக்கள் சார சாரியாக திரள ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும், ஏன்பா நாங்கள் செய்திகளை தெரிஞ்சுக்கிறது இவங்க மூலமாக தான், இவங்க மேலே இப்படிலாம் கை வைக்கிறீங்க, அவங்க என்ன குத்தம் பண்ணாங்க, செய்தியை சேகரித்து எங்களுக்கு கொடுக்கறது தப்பான்னு சொல்லிட்டு லோக்கலில் இருக்க மக்கள் அவ்வளோ பேரும் அந்த யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட்டாக திரள ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியும் ஹாஸ்பிட்டல் முன்னாடியும் அவங்க அந்த பசங்களுக்காக அவ்வளோ விஷயங்களையும் பேசியிருந்தாங்க.
ಶಾಂತಿಯುತ ಹೋರಾಟ ನಮ್ದು. ಏನು ಹೋರಾಟ ಮಾಡಿದ್ರೆ ಆ ಸುವರ್ಣ ಟಿವಿ ಅವ ಇಲ್ಲಿಂದ ಲೈವ್ ಬಿಟ್ಟಿದ್ದಾನೆ, ಹೊಡೆದಿದ್ದಾರೆ. ಅವೊಂದು ಫಿಸಿಕಲ್ ಟೆಸ್ಟ್ ಮಾಡಬೇಕು, ಪಾಪಿದ್ದು ಟೆಸ್ಟ್ ಮಾಡಬೇಕಿತ್ತು. ಆ ಬೇವರ್ಸಿಗಳು ಸುವರ್ಣ ನ್ಯೂಸ್ ಮಾಡುವುದೇ ಬೇವರ್ಸಿ ಕೆಲಸ. ಸುವರ್ಣ ಟಿವಿ ಅವರು ಮಾಡುವಂತ ಬೇವರ್ಸಿ ಕೆಲಸ ಅವರು ಇಲ್ಲಿ ತಲೆ ಇಡಿಸ್ಲಿಕ್ಕೆ ಬಂದದ್ದು ಬೇಕಂತ ಅಲ್ಲಿ ನಮ್ಮವರಿಗೆ ಹೊಡೆದಿದ್ದಾರೆ, ನಮ್ಮವರಿಗೆ ಹೊಡೆದಿದ್ದಾರೆ. ಅದನ್ನು ಇದು ಮಾಡ್ಲಿಕ್ಕೋಸ್ಕರ ಇಲ್ಲಿ ಬಂದು ಅವ್ನು ನಾಟಕ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ.
இந்த விவகாரத்தை பற்றி இந்த தட்சிண கன்னடா எஸ்பி இருக்கார்ல அருண் அவர்கள், அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, எங்கள் உயிருக்கு ஆபத்தான காயம்லாம் இப்போதைக்கு ஏற்பட்ட மாதிரிலாம் எதுவும் தெரிலங்க அப்படின்றாப்புல. முதல்ல இந்த ஒருத்தர் கிரிட்டிக்கலாக இருக்கிறதா செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா, அதை சார்ந்த அவர் இதை சொல்கிறாப்புல. இந்த ரிட்டன் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குல்ல, அது 2 தரப்புலையும் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்கிறாரு. அடி கொடுத்தவங்க அடி வாங்கினவங்களும் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. எஃப்ஐஆர் இருக்குல்ல, அது இந்த dharmasthala போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பாருங்க, அங்கே பதிவு ஆயிடுச்சுன்ற விஷயத்தையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணி இப்போ சொல்லியிருக்காருங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் இது விவகாரம் சார்ந்து நடக்கும். பாருங்க, எதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் போகணும் பெருசாக எங்கெங்க மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குல்ல, அதில் எது எதெல்லாம் அடங்கியிருக்குன்னா, YouTubers மேலே நடந்த அந்த அசால்ட்டு, இது கூடவே அவங்களோட வெஹிக்கிள்ஸை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணாங்களே அது, அண்ட் இது கூடவே கன்னடா நியூஸ் சேனல் ரிப்போர்ட்டர் அவரை வேற அடிச்சிருக்காங்க போல இருக்கு. இது எல்லாம் சேர்த்து தான் இப்போ இன்வெஸ்டிகேஷனாக பண்ணுவாங்க போல இருக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸை பேஸ் பண்ணி. Further action after reviewing video எவிடன்ஸ்னு police டிபார்ட்மெண்ட்ல இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஆதாரங்கள் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் நாங்கள் அடுத்தடுத்த ஆக்ஷன் எடுப்போம்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுக்கு மத்தியில் கர்நாடகா உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா இருக்கார்ல, அவரும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு இதுக்கு. அவர் என்ன சொல்றாரு, இல்லைங்க எப்படி இந்த சண்டை ஆரம்பிச்சு இது வரைக்கும் தெளிவாக தெரிலன்றாப்ல.
இவங்க இந்த காரணத்துக்காக தான் அடித்தாங்க, இவங்க இதுக்காக தான் இப்படி வாக்குவாதம் பண்ணாங்கன்ற மாதிரி எதுவுமே எங்களுக்கு கிளியர் கட்டானு தெரியல, விசாரணை பண்ண தான் தெரியும். ஆனால் இதில் பயப்படும்படி அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லைங்க, மக்கள் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு உள்துறை அமைச்சர். மாநிலத்தோட உள்துறை அமைச்சர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குற மாதிரி தான் விஷயம் பெருசாக போயிருக்கு. ப்ரோ அப்படின்னா ப்ரோ பெருசாக போயிருக்கு, அவ்வளோ தூரமாக எதனா பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா அந்த காட்சிகளை பாருங்கள். அந்த யூடியூபர்ஸை தாக்கின காட்சிகள் இருக்குல்ல, அந்த இடமே கலைபரக்கானலாம் மாறின காட்சிகள் இருக்குல்ல, அதை முழுமையாக பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியலாம்.
ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ತನಕ ಬಂದ್ರೆ ಅವರು, ನಾವು ಹಿಂದೆ ಹೋಗ್ತಿದ್ದೀವಿ, ಅವ್ರು ನೋಡಿ. ನಾವು ಹೋದ್ವಿ ಸರ್, ಅವರನ್ನು ನೋಡಿ ಸರ್. ಆಯ್ತು ಸರ್, ಒಮ್ಮೆ ಕೇಳಿ, ನಾವು ಇಲ್ಲಿದ್ದೀವಿ ತಾನೇ, ಅವರನ್ನ ಆಚೆ ಕಳ್ಸಿ. ಎಷ್ಟು ಒಳ್ಳೆ ಬಂದ್ರು ಇನ್ನು ನಮ್ಮನ್ನು ಹೊಡೆದಿರೋದು ನಮ್ಗೆ ನೋವಿದೆ, ಅವರನ್ನು ಕಳ್ಸಿ. ಕಲ್ಲೆಸಿಬೇಕಾ ಸರ್? ಅವ್ರನ್ನ ನೋಡ್ಕೊಳ್ಳಿ, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ. ನಾವೇನ್ ಮಾಡಲ್ಲ, ನಾವೇನ್ ಮಾಡಲ್ಲ, ನೀವು ಅವ್ರನ್ನ ನೋಡ್ಕೊಳ್ಳಿ.
ಕಲ್ಲು ಬೀಸಾಡ್ತಿದ್ದಾರೆ ನೋಡಿ.
ಅದೇ ಸರ್, ಏನ್ ರಸ್ತೆ ಕ್ಲಿಯರ್, ಇಲ್ಲಿ ಹತ್ರ ಬಂದಾಯ್ತು. ಅಲ್ಲಿ ನೋಡಿ ಸರ್. ಬಲೆ ಬಲೆ ಇಜ್ಜಿ ಬಲೆ. ಎಲ್ಲಿ ಹೋಗುದು ಸರ್? ಅಲ್ಲಿ ಒಂದು ಗಾಡಿ ಹೊಡೆದು ಹಾಕಿದ್ರಿ, ನೀವೇನ್ ಮಾಡ್ತಿದ್ರಿ ಸರ್? ಒಳಗ್ ಒಳಗ್ ಹೋಗಿ ಮಂಗ ಮಾಡುದ? ಇವನನ್ನು ಕಲ್ಸಿ, ಇವನ್ ಯಾರು ಬಂದಿರೋದು? ಆ ಸೈಡ್ ಅವನು ಕಲ್ಸಿ, ಓಡಾಕ್ಸಿ, ಕಲ್ಸಿ ಅವನನ್ನು. ಮೀಡಿಯಾ ಎಲ್ಲ ಶಾಟ. ಹಾ.
ಅವ್ರು ಕಲಿಸಿ ಅವರನ್ನು.
மக்களே, என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில்களை முடிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் பயந்து ஜேர்னலிஸ்ட்டும் இந்த யூடியூபர்ஸும் தர்மஸ்தலாவை பற்றி பேசாமல் விட்டுடலாமா? மக்களுக்கு அது தேவையா? Okay, right. நாளைக்கு யாருக்கு வேணாலும் இதே கதி வரலாம். யோசிச்சு பாருங்களேன். டிஜிட்டல் வளர்ச்சி மட்டும் இவ்வளோ பெருசாக இல்லாமல், சோஷியல் மீடியா கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இருந்தால் இவ்வளோ உண்மைகளை வெளியே வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது மக்களே, வாய்ப்பே இல்லை. எப்போ ஊடகங்கள் சார்ந்த அரசியல் தாக்கம் பெருசாக வந்து ஒரு ஒரு பார்ட்டிக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சாங்களோ அப்போவே உங்களுக்கு நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் குறைஞ்சிருச்சு. அரசியல் கட்சிகள் சார்ந்து தெரிஞ்சுக்கிற விஷயம் தான் அதிகமாயிடுச்சு. இதையும் தாண்டி மக்களுக்கு பல உண்மைகள் தெரிய வருதுன்னா அதுக்கு யார் எது காரணம்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மக்களுக்கான விஷயங்களை இவங்க செய்கிறாங்கன்னா மக்கள் அவங்க பக்கம் நின்றுனா ஆகணும். இதை நான் சொல்லி தான் நீங்கள் செய்வீங்கன்னு கிடையாது, எல்லாருமே செஞ்சு தான் திருவீங்க. என்ன அவங்களுக்கே இப்படின்னா நம்மளாம் ஆரம்பத்துலேருந்து பல விஷயங்களை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதுவும் தொடர்றதால லோக்கல்லேருந்து இன்டர்நேஷ்னல் வரைக்கும் ஃபுல்லாக எடுத்து பேசுகிறோம். நம்மளாம் மட்டும் நினச்சி பாருங்க. ஆனால் இந்த ஃபீல்டுக்கு வரும்போது எல்லாம் ரெடியாக தாங்க வரணும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை பயந்துட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பார்ப்போம் அடுத்து இது சார்ந்து என்ன வழக்கு விசாரணை நடக்க போகுதுன்னு. இதில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன மக்களே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.